வணக்கம். ஊமத்தை காய் உதிர்ந்த இடத்தில் முடியை முளைக்க வைக்கும். வழுக்கை மரபியல் சார்ந்ததாக இருந்தாலும் சிலருக்கு உபயோகப்படுத்தும் ஷாம்பு மற்றும் சரியான வாழ்க்கை முறை இல்லாததால் வழுக்கை விழ ஆரம்பிக்கும். இதனை தடுக்க முடியும். ஆனால் வந்த பின் என்ன செய்வது என கவலைப்படக்கூடாது. இந்த குறிப்புகள் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்கும். இயற்கையானது, ஆயுர்வேத சக்தி உடையதாகும். உயிர் குடிக்கும் ஊமத்தை காய் உதிர்ந்த பகுதியில் முடி முளைக்க உதவும். முடி உதிர்ந்த பகுதியில் முடி முளைக்க பிஞ்சு ஊமத்தை காயை அரைத்து பூசினால் புது முடி முளைக்கும். பூசணி கொடியின் கொழுந்து இலைகளை கசக்கி அந்த சாறை தலையில் தடவினால் வழுக்கை தலையிலும் முடி வளர ஆரம்பிக்கும். அடர்த்தியான கூந்தலை பெறலாம். கீழாநெல்லி வேரை சுத்தம் செய்து சிறிய துண்டாக நறுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி தலைக்கு தடவி வந்தால் வழுக்கை மறையும், முடியும் வளரும், முடி உதிர்தல் கட்டுப்படும். முடி இல்லாமல் வழுக்கையாக இருக்கும் இடத்தில் முடி வளர நேர்வளங்கொட்டையை ஆயுர்வேத மருந்து கடைகளில் கிடைக்கும். இது உடைத்து பருப்பு எடுத்து பசு நீர் விட்டு மைய அரைத்து தடவலாம். ஸ்கால்பில் எலுமிச்சம்பழ விதை மிளகு சேர்த்து அரைத்து தேய்த்து இருபது நிமிடம் கழித்து குளியுங்கள். வழுக்கையான இடத்தில் முடி வளர்ச்சி ஆரம்பமாகும். சீரகம், வெந்தயம், வால்மிளகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கலந்து தலைக்கு தடவி வந்தாலும் குணம் தெரியும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.